ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. Sani Peyarchi பலன்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பதாம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இதன் பலன்களை மகர ராசிக்கு மகர ராசி அன்பர்களுக்கு பார்ப்போம். இது முக்கியமான பதிவுங்க. மகர ராசிக்காரங்க ராசி அதிபதியாக இருந்தால் கூட சனி பகவான் வந்து சுய ஜாதகத்தில் சரியில்லாமல் இருந்தாருன்னா, வெளிச்சம் இல்லாமல் இருந்தால் கெடுதலை தாங்க செய்வார். சனி வந்து தன் ராசி அப்படின்னா பார்க்க மாட்டார். ஆக மகர ராசி என்பது கடந்த ஏழரை வருஷங்களாக த ஏழரை சனியில் இருந்தீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன் இல்லை, அதையும் நான் சொல்லிடுறேன். மற்றவங்க மாதிரி நான் சொல்ல போகிறதில்ல. அவங்கவுங்க ஜாதகப்படி அவங்கவுங்க ஜாதகத்தில் சனி பகவானுடைய நிலை, ஜா ஜாதகத்துடைய தரம், அதுக்கு தக்க தசாபுத்திகள் தொடர்ச்சியாக வந்துச்சு பாருங்கள். அதை வச்சு தான் இந்த ஏழரை சனி எறும்பு கடிச்சது மாதிரி இருந்துச்சா தேள் கொட்டுற மாதிரி இருந்துச்சான்னு சொல்லணும். தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு தேள் கொட்டின மாதிரி இருந்திருக்கும். அதுவும் ஜென்ம சனியில் அப்பாடா போன ரெண்டரை வருஷம் கடுமையான பாதிப்புகள், வயசுக்கு தக்கன வேலை கிடைச்சும் திருப்தி இல்லாத தன்மை, கல்யாணம் ஆகாமல் இருக்குது, கல்யாணம் ஆகியும் திருப்தி இல்லாத தன்மை, குழந்தை பாக்கியம், குழந்தை கருவுற்றும் செதஞ்சு போகிறது, இப்படியான பலன்களை வந்து நடந்துக்கிட்டே இருந்துச்சுங்க ஜென்மச்சனி காலத்தில். இப்போ அதுக்கடுத்து பாதச்சனி, பாதச்சனி அந்த ஜென்மச்சனி நடந்த காலம். இப்போ கடந்த ரெண்டரை வருஷமாக பாதச்சனி வந்து முடியும். அப்போ ஏழரை சனி சுத்தமாக முடிய போகுது, சுத்தமாக முடிய போகுதுங்க. இப்போ தான் உங்கள் ஜாதகமே செயல்படும். இதில் என்ன அர்த்தம்னா, ஏழரை சனியாக அஷ்டம சனி இதெல்லாம் வரும்பொழுது சனி ரெய்டு பண்ணுவார். அதாவது ஒளி தான் Jodhidam ங்க, ஒளி Jodhidam. இருள் அமைப்பு வந்து இந்த மாதிரி சனி ராகு இருக்குங்க. ஒளியை குறைச்சா என்ன நடக்கும்? வீட்டில் ஒரு வெளிச்சம் இருக்குது, நல்லா சுபிச்சமாக இருக்கும். கரண்ட் போயிடுச்சா எப்படி இருக்கும் நம்ம மனநிலை? அதே மாதிரி தான் அந்த இருள் அமைப்பை பாய்ச்சக்கூடியவர் சனி பகவான். அப்போ அந்த சனியோட ஏழரை அமைப்பில் தசாபுத்தி சரியில்லாமல் இருந்தவங்களுக்கு, அதுவும் சின்ன வயசுக்காரவங்களுக்கு கடுமையாக இருந்திருக்கும். ரெண்டாவது சுற்று மூணாவது சுற்று சொல்கிற பாருங்க, வயசு அதிகமாகிடுச்சு, அனுபவங்களை பெற்றிருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு கெடுதல் பண்ணாது. இப்போ அந்த மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயசுக்கு ஏற்ற வகையில் வேலை கண்டிப்பாக கிடைக்கும். வேலையில் திருப்தி இல்லாமல் இருந்தவங்களுக்கு வேலை நல்ல ஒரு அமைப்பாக மாறும். திருமண அமைப்பு ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். எல்லா அமைப்பும் அதிர்ஷ்டமே செயல்பட போகுதுங்க. இனிமே தாங்க உங்கள் ஜாதகமே செயல்பட போகுது, ஒரே வார்த்தை. அப்போ இந்த திருமண அமைப்பில் நிச்சயமாக ஒரு ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. அதுக்கு தக்க நம்ம பார்த்துக்கணும். வேலை அமைப்பு வந்து நம்ம நம்ம எப்போவுமே ஜாதகங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளுடைய முயற்சி, மூணாம் இட முயற்சி, முயற்சி ஸ்தானம் செய்யும் பொழுது அந்த தசா புத்திக்கு சாதத்துக்கு நெய் சேர்த்தது மாதிரி நம்மளுடைய முயற்சி தசா புத்திகளுக்கு ஒத்துழைக்கும், நல்லபடியாக இருக்கும். மகர ராசி என்பவர்களுக்கு மொத்தத்தில் சொல்லிட்டேனே, அனைத்து வகையிலையும் இதுக்கு விளக்கம் தேவையில்லை, அனைத்து வகையிலையும் மேன்மையாக ஆகப் போகிறீர்கள். நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? ஆஞ்சநேயருக்கு, ஆஞ்சநேயர் மகா மகா பலவான், ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாத்துங்க, துளசி போடுங்க, செந்தூரங்கிறது இருக்கு பாருங்க, வைங்க. வடமாலை போடுங்க. உங்களுடைய எண்ணத்துக்கு தகுந்தவாறு வசதிக்கு தகுந்த ஆஞ்சநேய பெருமானை வழிபடும்போது பக்திங்கிறது வந்து ஒன்றுதல் முக்கியம். நம்பி நம்ம பக்தி பண்ணணும். மேலோட்டமாக செய்கிறதுல எந்த பிரயோஜனம் இல்லை. அது மாதிரி செஞ்சீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு இனிமே வந்து சுபிட்சத்தை தான் பார்க்க போகிறீங்க. மகர ராசி அன்பர்களுக்கு இந்த Sani Peyarchi காலத்துக்கு வாழ்த்துக்கள், வணக்கங்கள்.